எல்லோருக்கும் வணக்கம். இது உங்க World Wrestling Tamil Channel. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோல 5 விதமான அப்டேட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். AEW copy அடித்த WWE Undertaker-க்கு WrestleMania 36 தான் கடைசி மேட்சா இருக்க போது. நேற்று நடந்த மண்டே நைட் ராவோட வியூவர்ஷிப் எவ்வளோ, WrestleMania 36ல புது மேட்சஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. John Cena versus the Fiend மேட்சுக்கு புதிய திட்டம். WrestleMania 36ல ட்ரூ மேக்கின்டயர், Roman ரிங்ஸ் ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களுக்கு Main Event கிடையாது. ஸோ இந்த 5 நியூஸை பத்தி டீட்டெயில்டா நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா AEW copy அடித்த WWE. So என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த வாரம் மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ WWEயோட கேமரா ஆங்கிளே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே AEW பார்த்து ஸோ WWE வந்து பாத்தீங்கன்னா காப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ எப்படி காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா WWE 2 வாரம் ஆடியன்ஸே இல்லாம ஷோ நடத்துனாங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு ரெஸ்லர் வந்து ப்ரோமோ கட் பண்ணும்போது பின்னாடி இருக்க சீட்ஸ் எல்லாம் காலியா இருக்க மாதிரி ஸோ ஒரு ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா WWE வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ போன வாரம் ஸோ AEWயோட டைனமைட் ஷோல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஆடியன்ஸே இல்லாம நடந்துச்சு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா AEW ஒரு புது விதமான கேமரா ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா வச்சாங்க. ஸோ அவங்க எப்படி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, first of all audience entrance வருவாங்க பாத்தீங்களா. ஸோ அந்த பக்கம் ரெஸ்லர் நின்று ஆப்போசிட்ல நின்று பேசுற மாதிரி ஸோ கேமரா ஆங்கிள் இந்த பக்கம் கவர் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ இப்படி கேமரா ஆங்கிள் வைக்கும் போது ஸோ ரெண்டு பக்கம் இருக்கிற ஆடியன்ஸ் உட்காரக்கூடிய சேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறைச்சிருச்சு. ஸோ பின்பக்கம் ராவோட செட்டு, AEW டைனமைட்டோட செட்லாம் இருக்க மாதிரி ஸோ ஒரு கேமரா ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா AEW வச்சாங்க. ஸோ அதை பார்த்து அப்படியே இப்போதைக்கு WWE Monday night ரால வந்து பாத்தீங்கன்னா காப்பி அடிச்சிட்டாங்க. ஸோ பிராக் லெஸ்னர், பால் ஹைமன் ரெண்டு பேர் வந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணும்போது ஸோ எப்பவுமே ஸ்டேடியம் இருக்கிற அந்த சைடு தான் பார்த்து பேசுவாங்க, அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பேசினாங்க. ஸோ இதை பார்த்த உடனே AEWயோட ஓனர் ஸோ டோனி கான் வந்து பாத்தீங்கன்னா WWE ரொம்பவே சூப்பரா காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல WWE கலாச்சி ஸோ ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ உண்மையிலே WWE பொறுத்த வரைக்கும் AEWயோட டைனமைட் ஷோவை பார்த்து அப்படியே பச்சையா வந்து பாத்தீங்கன்னா காப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட முந்தைய ஷோவுக்கும் இந்த ஷோவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ போன வாரம் டைனமைட்ல எந்த மாதிரி கேமரா ஆங்கிள் வச்சாங்களோ அதே கேமரா ஆங்கிள கொஞ்சம் கூட மாத்தாம WWE copy அடிச்சிருக்காங்க. ஸோ இதனால டோனி கான் WWE பயங்கரமா கலாய்ச்சி விட்டாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா Undertaker-க்கு WrestleMania 36 தான் கடைசி மேட்சா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஏன் இந்த அப்டேட்ஸ் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் மண்டே நைட் ரால AJ style வந்து Undertaker-ஐ பத்தி நிறைய ப்ரோமோ கட் பண்ணுவாரு. குறிப்பா அதுல Undertaker ஐ ஒரு மேட்சுக்காக ஏஜே ஸ்டைல் சேலஞ்ச் பண்ணுவாரு. அது என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா போன் யார்ட் மேட்ச் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏஜே ஸ்டைல் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுவாரு. ஸோ போன் யார்ட் மேட்ச்னா என்ன, ஸோ எந்த மேட்சுக்கு Undertaker ஐ ரெசில்மேனியா 36க்கு சேலஞ்ச் பண்றாரு அப்படின்ட்டு யாருமே புரியாம இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் அந்த போன் யார்ட் மேட்ச்னா என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு அந்த போன் யார்ட் மேட்ச்னா பிரைட் அலைவ் மேட்சை தான் இப்போதைக்கு WWE அந்த நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ போன் யார்ட் மேட்ச் அப்படின்ற மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா பிரைட் அலைவ் மேட்ச் அப்படின்ற மாதிரி WWE already பல வாட்டி நடந்திருக்கு. குறிப்பா கடைசியா 2010ல Undertaker உக்கும் கெயினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அந்த பிரைட் அலைவ் மேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ Undertaker ஐ ஒரு சவப்பெட்டியில போட்டு ஸோ அவரை வந்து பாத்தீங்கன்னா குழியில புதைப்பாங்க. ஸோ அதுதான் பிரைட் அலைவ் மேட்ச். ஸோ அந்த மேட்சை பத்தி டீட்டெயில்டா நம்மளோட ரெஸ்லிங் கிரேசி சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டீட்டெயில்டா Undertaker எத்தனை வாட்டி அந்த பிரைட் அலைவ் மேட்ச் விளையாண்டாரு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ அந்த மேட்சை பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்கை இந்த ஏ கார்டில் தரேன். ஸோ இதை கிளிக் பண்ணி போயிட்டு பிரைட் அலைவ் மேட்ச்னா என்ன, Undertaker க்கு 7 எப்படி வந்துச்சு அப்படின்றத பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். ஸோ அதை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இப்போதைக்கு ஏஜே ஸ்டைல் Undertaker ஐ ஸோ பிரைட் அலைவ் மேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மேட்ச் இதுக்கு முன்னாடி Undertaker 6 வாட்டி வந்து பாத்தீங்கன்னா விளையாண்டுருக்காரு. ஸோ இப்போதைக்கு 7வது முறையா அந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் சேலஞ்ச் பண்ணதுனால ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் Undertaker லாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மேட்ச் விளையாடும் போது ஸோ Undertaker அதிகபட்சம் லாஸ் பண்ணதான் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா Undertaker ஓட கடைசி மேட்சா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ ஒருவேளை பிரைட் அலைவ் மேட்சும் போனியார்ட் மேட்சும் ரெண்டு ஒன்னா இருக்குமா? ஸோ அப்படி ஒன்னா இருக்கும் பட்சத்துல Undertaker ஸோ அந்த மேட்ச்ல லாஸ் பண்ணுவாரா? அப்படி லாஸ் பண்ணாருன்னா அந்த மேட்ச் தான் Undertaker ஓட கடைசி மேட்சா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரெசில்மேனியா 36 பொறுத்த வரைக்கும் Undertaker பிரைட் அலைவ் மேட்ச் விளையாட போறாரு. ஸோ குழியில போட்டு புதைக்கிற மாதிரியான ஒரு மேட்ச் விளையாட போறாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நேத்து நடந்த மண்டே நைட் ராவோட வியூவர்ஷிப் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ நேத்து நடந்த மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜா இருந்துச்சு. முழுக்க முழுக்க மேட்சஸ் எதுவுமே நடக்காம ஃபுல்லா ரெசில்மேனியாக்கான ஒரு ப்ரோமோ கட்டா தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இந்த வாரம் மண்டே நைட் ராவோட வியூவர்ஷிப் பெரிய லெவல்ல டிராப் ஆயிருக்கு. 2020ல ரொம்பவும் கம்மியான வியூவர்ஷிப் அப்படின்ற ஒரு இடத்த வந்து பாத்தீங்கன்னா நேத்து நடந்த மண்டே நைட் ரா பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாரம் மண்டே நைட் ராவோட வியூவர்ஷிப் எவ்வளோ அப்படின்ட்டு பாக்குறதுக்கு முன்னாடி போன வாரம் மண்டே நைட் ராவோட வியூவர்ஷிப் எவ்வளோ அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் மண்டே நைட் ராவோட வியூவர்ஷிப் 2.33 மில்லியன் வியூவர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட இந்த வாரம் மண்டே நைட் ராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14% குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறைஞ்சது இல்லாம 2020 ரொம்பவும் குறைஞ்ச வியூவர்ஷிப் அப்படின்ற ஒரு இடத்த ஸோ நேற்று நடந்த மண்டே நைட் ரா பிடிச்சிருக்கு. ஸோ நேற்று நடந்த மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் 2 மில்லியன் வியூவர்ஷிப் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ அதனால 2020 ரொம்பவும் கம்மியான வியூவர்ஷிப் வாங்கின மண்டே நைட் ராவா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ரா பார்க்கப்படுது. ஸோ ரெசில்மேனியா ஈவெண்ட் வேற கிட்ட வருது. ஸோ இந்த நேரத்தில் வியூவர்ஷிப் பெருசா வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகல. ஸோ WWE என்ன பண்ண போறாங்க? ஸோ நேற்று நடந்த மண்டே நைட் ராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா ரெசில்மேனியா 36 பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நிறைய மேட்சஸ் அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெசில்மேனியா 36 2 நாளா நடக்கிறதுனால நிறைய மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணணுமே அப்படின்றதுக்காக ஸோ இப்போதைக்கு WWE confirm பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்போதைக்கு என்னென்ன மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Street Profit versus Andrade and Angel கிராஸ்க்கான ஒரு Raw tag team championship match நடக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியா பாபி லாஷ்லி வர்சஸ் அலிஸ்டர் பிளாக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியா பேரன் கார்பன் வர்சஸ் அலாயஸ்க்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஸோ இப்போதைக்கு WWE அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா Undertaker versus AJ Styles match ஒரு பிரைட் அலைவ் மேட்சா வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது. அதே சமயம் ஸ்மாக்டவுன் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச்ல ஒரு சின்ன மாற்றம் நடந்திருக்கு. ஸோ ஒரு 6 பேக் சேலஞ்ச் மேட்சா நடந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ டோனா ப்ரோக் அந்த மேட்ச்ல இருந்து தூக்கிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு 5 பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் Sasha Banks versus Bayley versus Lacey Evans versus Naomi versus Tamina. So இந்த 5 பேர் தான் இருக்காங்க. ஆறாவதா ஒரு ஆள் யாரு சர்ப்ரைஸா வருவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரெசில்மேனியா 36ல சோ Roman ரிங்ஸ் இல்ல ட்ரூ மேக்கின்டயர் ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களுக்கு Main Event மேட்ச் கிடைக்காது அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. சோ ரெசில்மேனியா 36 பொறுத்த வரைக்கும் 2 நாளா நடக்க போகுது. ஒன்னு ஏப்ரல் 4, இன்னொன்னு ஏப்ரல் 5 நடக்க போகுது. சோ 2 நாள்ல ஒரு நாள் WWE championship match main event ஆகும், இன்னொரு நாள் கோல்ட்பர்க் வர்சஸ் Roman ரிங்ஸுக்கு நடக்க போற யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் மெயின் ஈவெண்டா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. சோ இப்போதைக்கு இவங்க 2 பேர்ல ஒருத்தவங்களுக்கு Main Event கிடைக்க போறது இல்ல அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. சோ அது யாருக்கு அப்படின்றது தெரியல. சோ இப்போதைக்கு புதுசா ஒரு மேட்ச மெயின் ஈவெண்டா நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ரெசில் ஓட் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சோ இப்போதைக்கு ரெசில்மேனியா 36 பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் WWE champion இல்ல யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் மெயின் ஈவெண்டா நடக்கும். சோ இந்த ரெண்டு மேட்ச்ல ஏதோ ஒரு மேட்ச் மெயின் ஈவெண்டா நடக்கும் ஒரு நாள்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இன்னொரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வர்சஸ் ஷைனா பேஸ்லருக்கு நடக்க போற Raw women championship match main ஈவெண்டா நடக்கும் அப்படின்ற மாதிரி சோ இப்போது WWE plan பண்ணி வச்சிருக்கிறதா ரெசில் ஓட் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சோ ஒரு நாள் WWE champion இல்ல யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் மெயின் ஈவெண்டா நடக்கும், இன்னொரு நாள் உமன்ஸுக்கான ஒரு மேட்ச் தான் மெயின் ஈவெண்டா நடக்கும். அதுவும் குறிப்பா Becky Lynch versus Shayna Baszler match நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரெசில்மேனியா 36ல ஃபீண்ட் வர்சஸ் John Cena மேட்சை ஒரு புதுசா ஒரு ஸ்டிப்புலேஷன் கொண்டு வரலாம். ஸோ ஒரு புதிய திட்டத்துல இந்த மேட்சை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி WWE plan போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரெசில்மேனியா 36 பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸ் யாருமே இல்லாம ஒரு நார்மலா யாருமே இல்லாத ஒரு எம்டி ஸ்டேடியத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு மேட்சஸை இன்ட்ரெஸ்டா கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒவ்வொரு ஸ்டிப்புலேஷனை வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா ராண்டி ஓட்டன் வர்சஸ் எட்ஜோட மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்சா ஒரு ஸ்டிப்புலேஷனை உருவாக்குனாங்க. ஸோ இந்த மேட்ச் ரிங்கில் ஆரம்பிச்சு பேக் ஸ்டேஜ் கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போய் அடிச்சுக்குவாங்க. ஸோ இந்த மேட்சை இன்ட்ரெஸ்டா கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் கிடைச்சிருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியா Undertaker versus AJ Styles match வந்து பாத்தீங்கன்னா போன் யார்டு மேட்சா நடக்க போகுது. ஸோ பிரைட் அலைவ் மேட்சா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு ஏஜே ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா Undertaker ஐ சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில John Cena வர்சஸ் the ஃபீண்டுக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்ல ஒரு ஹோம்ல நடக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ராண்டி ஓட்டனுக்கும் பிரே வாயட்டுக்கும் ஒரு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா பே பேக் பே நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ராண்டி ஓட்டனும் பிரே வாயட்டும் ஒரு வீட்ல ஒரு காட்டுக்குள்ள அடிச்சுக்கிற மாதிரி ஒரு மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினாக்கும் ஃபீண்டுக்கும் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி WWE யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பல மேட்சை புதுசு புதுசா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்மள என்டர்டைன்மெண்ட் பண்ற விதத்துல கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி WWE யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு 3 மேட்சை 3 டிஃப்ரெண்டா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி WWE யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, இந்த 3 மேட்சும் சொன்னபடி நடக்குமா இல்ல நார்மலா ரிங்குக்குள்ளே நடக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நான் சொன்ன இந்த 5 நியூஸை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.